கண்ணு வருமா இருந்தா பல பக்கமாக தலைவலி ஏற்றுறான்.
நான் கண்காட்சி பற்றி போட்டுட்டு
அவர் வீடியோ எடுத்தவர் பார்த்தீங்கன்னா அவருடைய அட்ரஸ் போடல. தாத்தாவை மட்டும் போட்டு அவர் கட்டு போடுறதை மட்டும் போட்டு விட்டு
அட்ரஸ்
அட்ரஸ்லாம் போடாமல் விட்டார். நாங்கள்
எல்லாம் இருக்கும், தேடணும்.
அதான் அதான்.
சேலம் புதுசு பண்ணுறேன்னு சொல்லி பேசுங்க.
இப்போ போட்டு 4 வருஷம் மேலே ஆயிடுச்சு.
அவர் பார்த்தீங்கன்னா கந்தசாமின்ட்டு பேர், சபையபுரம்.
ஒரு பையன் போட்டு.
வரிக்கு எதாவது மாத்திரை
இங்கே எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா
ஆ
வரிக்கு மாத்திரை கீத்திரை போடலாமா?
சேலம் டு
போட்டுக்கலாமா?
ராமக்கல் மாவட்டம் மாத்திரை போட்டுக்க.
எல்லாமே இருக்குது. இப்போ சார்ஜஸ் எதுவும் தனியாக இருக்குது.
ஆட்டையாம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் நம்பர் பஸ் வரும்.
எல்லாமே எல்லாமே இது ஆட்டம் தொகுதியிலேருந்து எல்லாமே இருக்குது.
சபையபுரம்னு கேட்டு இறங்குனீங்கன்னா பஸ் இறங்குனதுலேருந்து ஒரு 2 பல்லாங்கு அரை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள்
அதான் பொருட்காட்சி நீ இல்லை மிருகம்
ஒரிஜினல்னா ஒரிஜினல் மட்டும் கிடையாது.
நடந்து வர வேண்டியதாக இருக்கும் உள்ள.
கிராஃபிக்ஸ் மூலியமாக சத்தத்தில் இது பண்ண வீடியோ பண்ணிட்டு.
சிறப்பாக பண்ணிட்டுக்கிறாரு இவர். யூடியூப்பில் நம்ம பார்த்துட்டு தான் தருமபுரியிலேருந்து நாங்களும்
பொருட்காட்சி அதான்
பொருட்காட்சி தான்.
இந்த ஐயாவை
4ஆந்தேதி
எல்லாமே இருக்கு.
தேடி
4ஆந்தேதி முடிங்க. டிக்கெட்டு 70 ரூபா.
உன் பையன் வாங்கி திங்கிறதுக்கு 1000 ரூபா வச்சுக்கிறான்.
வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவருக்கு வந்து கையில் வந்து கட்டு போட்டிருக்கிறாரு.
ஏற்கனவே எனக்கு எதனா
வாங்கி வாங்கி கொடுப்பான். அதான் அவங்க அம்மா வர்றேன்னு தான் போடலே சொல்லிட்டு
ஏ
அப்படியே நாம் பார்த்தீங்கன்னா அந்த தம்பிக்கு
நான் வர்றேன் திங்கிறதுக்கு
நீ வா, அவதான் பையன் இது பண்ணா அடமானம் வச்சுட்டு வந்து நீ போய் மீட்டு வந்துடு.
முட்டியில்
ஃபஸ்ட்டு வருவோம்.
அவரோட ரைட் சைடு முட்டியில் பிரச்சனை, அதில் வந்திருக்கிறோம். எத்தனை வருஷமாக ஐயா அந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
இது பரம்பரையாக 7-8 தலைமுறை ஆகி போச்சு.
எத்தனை தலைமுறை? 7-8 தலைமுறை சிறப்பாக பண்ணிட்டுருக்கிறீங்க.
ம். அது எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்கள் பாட்டன் காலத்துலேருந்து
ம்.
வண்டியில் போய் நாளைக்கு போய்.